மாப்பிள்ளை வழுக்கை என்பதால் மணமேடையில் மணப்பெண் அருள் எடுத்து ஓட்டம். என்னடா நடக்குது? நம்மளுக்கு வேற முடி வேற ஒவ்வொன்றா கழியுது. நம்ம அப்பங்காரன் வேற பொண்ணு பார்த்து வச்சிருக்காரான்னு தெரியல.
வாய்ப்பில்லை ராஜா.
இப்படியே போனா நம்மளுக்கு வழுக்கையாயிரும். இந்த ஒருத்தில நம்மளுக்கு கட்டுப்படம்டா. இன்னைக்கு வேற நம்பர்ல இருந்து போன் அடிச்சு அவர் என்ன நினைப்புல இருக்கான்னு பார்ப்போம்.
எவங்கள போன் அடிக்குது?
ஹலோ, டோலு அப்பாவா?
ஏம்மா, நான் டோலு அப்பா தான். நீங்க யாரு?
உங்க பையனுக்கு பொண்ணுட்டு வந்திருக்கு பார்த்துடுங்க.
சரிங்க.
பொண்ணு நல்லா செவத்த பிள்ளை.
சரிங்க.
நகைலாம் நல்லா போடுவாங்க. சொத்துக்கெல்லாம் ஒரு குறை இல்லை. நீங்க சரின்னா உங்க பையனுக்கு பேசி முடிச்சிடலாம்.
ஏ அவனாப்பா? ஏ அவன் கெடையிலேயே மோட்டையிலேயாப்பா. ஆமா, ஏழு கழுதை வயசாகுது, என்ன பெட்டில் ஒன்று கடிச்சிட்டலே தான். ஏ அவனுக்கு போய் நீங்க பொண்ணு பார்ப்பீங்களா? இப்போ கூட அந்த சின்ன பையலு கண்டில் அடியில் இடணுங்காக பெய்யாச்சு. ஆமா, ஏதாவது சோறு கஞ்சியில் இடணும். அவனுக்கு பொண்ணு கட்டி விடுப்பீங்களாப்பா?
வச்சான் பாரு ஆப்பு எனக்கு.
நம்மளுக்கு எதிரி எங்கேயும் இல்லை, நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்காரு.
வாழ்க்கை எதுவென்று புரியவில்லை, வாய் விட்டு அழவும்.